எல்லாருக்கும் வணக்கம். Family படம். இந்த படத்தை பற்றின ரிவ்யூ கொஞ்சம் லேட்டு தான், அதுக்கு முதல்ல சாரி. ஏன்னா என்னால் இப்போ தான் பார்க்க முடிஞ்சுது, அதனால் ரிவ்யூ போடுறேன். படம் நல்லா இருக்குதுங்க, படம் பார்க்கல. படம் கதை எங்கே என்ன என்னென்னா, கதை வந்து முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் ஆரம்பிக்குது. அதாவது வந்து ஃப்ளாஷ்பேக் தான் கதை. அது வந்து ஹீரோ வந்து ஹீரோயின்கிட்ட நகையை ஏமாற்றி வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி ஹீரோவோட அப்பாவும் மாமாவும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே தான் கதை ஆரம்பிக்குது. அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கு ஃப்ளாஷ்பேக் வந்து ஹீரோ ஹீரோ குடும்பத்தை காமிக்கிறாங்க. ஹீரோ குடும்பம் வந்து ஹீரோ கடைசி பையன். முதல்ல அதுக்கு முன்னாடி ரெண்டு பசங்க. ஒரு ஃபேமிலினா அம்மா அப்பா, ரெண்டு அண்ணனுங்க. ஹீரோவுக்கு பெரிய அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. பெரிய அண்ணன் வக்கீல் இருக்கிறாரு. சின்ன அண்ணன் ஒரு ஐடி ஜாப் மாதிரி ஒரு நைட் ஷிஃப்ட்டு வேலை செய்கிறாரு. ஐடி ஜாப் மாதிரி, ஐடி ஜாப் இல்லை, ஐடி ஜாப் மாதிரி. ரெண்டு அவங்க ரெண்டு பேர்த்து கூட இது உழைப்பில் தான் அந்த குடும்பம் போயிட்டுருக்குது. இவர் டைரக்ஷன் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டு ஷார்ட் ஃபிலிமில் நிறைய எடுத்து வச்சுட்டு டைரக்டராக இருக்க ப்ரொடியூசரு ஆஃபீஸாக ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கார். எதுவுமே ஓகே ஆகாமல் போயிட்டுருக்குது, இதான் லைஃப் போயிட்டுருக்குது. அப்புறம் டக்குன்னு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஓகே கதையை கேட்டுட்டு ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அட்வான்ஸும் கொடுத்துட்றாரு, செக் அட்வான்ஸ் செக்கும் கொடுத்துட்றாரு. இவர் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு செக்கு வாங்கிட்டு படத்துக்கு ஹீரோ கிட்டே போய் சொன்னால், ஹீரோ வந்து மாஸ் ஹீரோவாக ஒருத்தர் இருக்கிறார். அதாவது ப்ரொடியூசரோட தம்பியே. அவர் வந்து இப்போ பீக்கில் இருக்கிற ஹீரோ அவர். அவர்கிட்ட போய் கதையை சொன்னால் அவர் கதையில் நிறைய ஆல்ட்ரேஷன் சொல்கிறாரு. அப்புறம் கடைசி என்னங்கிறாங்க, அந்த ஓகே சொன்ன ப்ரொடியூசரு அவங்க ஹீரோவோட அண்ணனை நானே டைரக்ட் பண்ணிக்கிறேன் அந்த கதையை, கதை நல்ல கதை நானே டைரக்ட் பண்ணிக்கிறேன், நீ எனக்கு கதையை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் கூட இருக்கிற அண்ணன் சப்போர்ட்டில் தான் ஷார்ட் ஃபிலிமெல்லாம் எடுத்ததில் அண்ணனோட சப்போர்ட்டில் தான், ஃபேமிலியோட சப்போர்ட்டில் தான். அண்ணனுங்கன்னா ரெண்டு அண்ணனோட சப்போர்ட்டில் எடுத்துருக்காரு. அப்புறம் ப்ரொடியூசர்கிட்ட பேச போகிறப்ப அண்ணங்கிட்டே பே போய் பேசிவிட்டு அப்புறம் கடைசியில் இந்த கதையை நீங்களே வச்சுன்னு சொல்லி போட்டு கொடுத்து போட்டு வந்துடுறாரு. அப்புறம் தெரியுமில்ல, வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் சண்டை வருது. அம்மாக்கிட்ட கோவப்படுறாரு ஹீரோ. அப்புறம் கோவப்பட்டு வீட்டு விட்டு வெளியே போய் வண்டி ஓட்டுறாரு. இந்த ரேப்பிடோ மாதிரி ஒரு இது ஓ வண்டி ஓட்டி அப்படியே கொஞ்சம் மெதுவாக வாழ்க்கை போயிட்டுருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்தில் கோவம் வந்து அவங்க அண்ணனே நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நம்ம நம்ம குடும்பமே ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணி படம் எடுக்கிறாங்க. அந்த படம் வெற்றி அடைஞ்சதா, அதுக்கு இடையில என்னென்ன கலவரம் நடந்தது அப்படிங்கிறதா. இதுக்கு இடையில ஃபேமிலி சென்டிமெண்ட் நிறைய இருக்குது. வசனங்கள் எல்லாம் சில இடங்களில் செமையான வசனம் அது நிறையா. கேபி திருக்குமார் திருமுரு திரு திருமாறன் ஆ சாரி இயக்குனர் கேபி திருமாறன் வந்து அவர் நல்லா வசனம் எழுதியிருக்கிறார். ரைட்டர் அண்ட் டைரக்டர் அவர் சில இடங்களில் இப்போ பல இடங்களில் அது இந்த மாயாதமானில் ஹீரோயினோட அண்ணனாக வருவார் இல்லைங்க, அவர் பேர் தெரியல, அவர் தான் மூத்த அண்ணனாக நடிச்சிருப்பார். அவர் பேசின வசனமெல்லாம் சில இடங்களில் அவர் வக்கீல வேறு இருப்பாருங்களா, கரெக்டாக பேசுவார். போலீஸ் ஸ்டேஷனில் பேசுகிறதும் சரி, கிளைமேக்ஸில் போலீஸ் ஸ்டேஷனில் பேசுகிறதும் சரி, ஆனால் எல்லாமே சீரியஸாக போகாமல் டக்குன்னு காமெடி சீரியஸாக வர்ற மாதிரி ஆரம்பிக்க டக்குன்னு காமெடியாக போயிடும். கொஞ்சம் அந்த செகண்ட் ஹாஃபில் மட்டும் கொஞ்சம் நேரம் சீரியஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பெருசாக ஃபீலிங் இல்லைங்க. பெருசாக படம் நூறு நாள் ஓடுற படம்னு சொல்ல முடியாது. ஆனால் படம் பொழுதுபோக்கான படம். இந்த ஐநூறு கோடி எடுத்து செலவு பண்ணாங்க, ஆயிரம் கோடி எடுத்து செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சில சில முன்னணி நடிகரோட படம் வருது பார்த்தீங்களா, mass hero, number one hero, நான் உச்சத்தில் இருந்த ஹீரோ அப்படின்னு சொல்லி படம் வந்து பார்த்தீங்களா, அந்த படத்துக்குள்ளே இது எவ்வளவோ பரவாயில்ல தான். அது ஃபேமிலியோட ஆபாசம் இல்லை. இதில் இடையில வந்து லவ் ஹீரோ ஹீரோவுக்கு அது எங்கே இன்ஸ்டாகிராமில் பழகி வருது, ஒரு பொண்ணு பழகுறாங்க, யமுனான்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரில் பண்ணிக்கிறாங்க அவங்க. ஆ இதுதான் கதை. படம் ஜெய் அவன் ஜெயிக்கிறாரா இல்லையா, ஃபேமிலி மூலியமாக ஜெயிக்கிறாரா இல்லையா, இதுதான் படம். படம் கண்டிப்பாக நடித்தவங்க எல்லாம் ஓரளவுக்கு நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஓரளவுக்கு நல்லா இப்போ கொஞ்சம் இதாக நடிச்சிக்கிறார். அதாவது வந்து கேமரா மாதிரி கேமரா முன்னாடி நடிச்சிருக்கிறார் அப்படின்னு இல்லாமல் இயல்பாக நடிச்சிக்கிறாரு. அப்புறம் எல்லாருமே நடிகர் தெரிஞ்ச நடிகர் தான். அப்புறம் இவர் அந்த பட்டிமன்ற பேச்சாளர் மோகனசுந்தரம் நடிச்சிருக்காரு, அவங்க தாத்தாவும் நடிச்சிருக்கிறாரு. அவர் அவர் சும்மா அப்பப்போ தான் பெருசாக அவருக்கு கிளைமேக்ஸ் மட்டும்தான் ஒரு சீனில் மட்டும்தான் பேசுவார். கிளைமேக்ஸ் கொஞ்சம் முன்னாடி மட்டும்தான் பேசுவார். அப்புறம் அவங்க அப்பா கேரக்டர் ஒரு டம்மி கேரக்டர் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. அதிகபட்சம் அந்த குடும்பத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குங்க கதை. அதான் நல்லாயிருக்கு. மற்ற எல்லா இடத்துலையுமே ஹீரோவோட ஃப்ரெண்டாக வர ஒரு காமெடி பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுவார், அது மொக்கையாக இருக்குது. ஆனால் படத்தில் இவங்களே காமெடி பண்ணுவாங்க, அது சின்ன சின்ன காமெடிகள் நல்லாயிருக்கு. அது அவங்க ரெண்டாவது அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் அப்பப்போ பண்ணுற காமெடி நல்லாயிருக்கு, கவுண்டர் பேசுறது நல்லாயிருக்கு. அது சின்ன சின்ன அவங்க அண்ணனை ஓட்டுற மாதிரி பேசுவார். இந்த இப்போ என்னமோ சொன்ன கவுண்டராக பேசி கம்பியான விட்றாரா அப்படிங்கிற மாதிரிலாம் போலீஸ் ஸ்டேஷனில் பேசுவார். இந்த மாதிரி நிறைய இடத்துல அவர் பேசுறது நல்லாயிருக்கு. அவர் ரெண்டாவது அண்ணன் நல்லா நடிச்சிருப்பார். அவரோட கல்யாணம்னு நின்று போய் கூட தம்பிக்காக கூட நிற்பார். இதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குதுங்க. குடும்பம் வேணுங்க, ஒருத்தன் தோக்காத ஜெயித்தாலும் குடும்பம் வேணும். படத்தை தயவு செஞ்சு ஃபேமிலியோடு பாருங்கள். படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படம்லாம் சப்போர்ட் பண்ணோம்னா நல்லா இன்னும் நல்ல படங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு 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 முதல் படம் எடுக்கிறதுக்கு ஒரு டைரக்டர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது அந்த கேபி திரு திருமாறன் சொல்லிக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் ஒருத்தன் தோற்றுட்டேன் அப்படின்னா அவனுக்கு குடும்பம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதானுங்க இந்த படத்தை சொல்ல வர கதை. அவன் அவன் அதாவது வந்து ஒருத்தருமே இல்லை இந்த உலகத்தில், அவனுக்காக உட் உற்றார் உறவினர் யாரும் இல்லை, அண்ணன் தம்பி யாரும் இல்லை, அம்மா அப்பா இல்லை, அக்கா தங்கச்சி யாரும் இல்லை, அனாதையாக நிற்கிறேன் அப்படின்னா அவனுக்கு இந்த அவனாக தன்னம்பிக்கையில் போராடுறவனை ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது நண்பனாக இருக்கலாம், இல்லை முதலாளிகளாக இருக்கலாம், இல்லை ரோட்டில் போகிற யாரோ ஒருத்தரும் கூட உதவி பண்ணி அவன் மேலே வரலாம், தன்னம்பிக்கையோட போராடினா. அது யாரும் இல்லாத அனாதைக்கு. ஆனால் கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணணுங்க. அவன் நல்லவனாக கெட்டவனாக இருக்கட்டு போட்டு, இப்போ அவன் நிலைமையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறானா அவனுக்கு கூட நின்று சப்போர்ட் பண்ணணும். அதனால் நீங்கள் உங்கள் உழைப்பை பூரா கொடுங்கன்னு யாருமே சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு அண்ணனுக்கும் தனி குடும்பம் இருக்கல, அண்ணன் தங்கச்சிகளுக்கும் தனி குடும்பம் இருக்கல, அதில் தப்பே கிடையாது. அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கு தனித்தனி குடும்பம் கூட இருக்கல. அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு மிச்சத்தையாவது அவங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை நான் இருக்கிற நம்பிக்கை வார்த்தையாவது கொடுங்க. நீ என்னமோ வாங்கிட்டு போ, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு இருக்கிறத எப்படிங்க அவனால் ஜெயிக்க முடியும்? அதை தாங்க இந்த படம் சொல்லுது. ஒரு லைனில் சொன்னோம்னா, ஒருத்தன் தோற்றாலும் ஜெயித்தாலும் கூட குடும்பம் நின்றுச்சுன்னா அவன் கண்டிப்பாக ஜெயிப்பான். ரொம்ப கீழ் மட்டத்தில் போய் இருந்தாலுமே, அவனுக்கு சொத்துக்கே வழி இல்லாமல் நின்றுட்டு இருந்தாலுமே குடும்பம் கூட இருந்ததுன்னா கண்டிப்பாக அவனால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தாங்க இந்த படம் சொல்லுது. தயவு செஞ்சு இந்த படத்தை குடும்பம் குடும்பமாக பாருங்கள். பார்த்து அந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போனீங்கன்னா, மற்ற படத்தை விளம்பரம் போடுறாங்க, நாங்கள் வந்து அப்படி வாயை பொளந்துட்டு படம் பார்ப்பீங்க, நாங்கள் அப்படி வர இப்படி வர ஐநூறு கோடி செலவு பண்ணிட்டு ஆயிரம் கோடி செலவு பண்ணிட்டுன்னு இந்த மூணு பேருக்கு வந்து பேசுவாங்கல்லங்க. அவங்கெல்லாம் யாரும் இது இந்த படத்தையெல்லாம் பற்றி பேச மாட்டாங்க. அப்புறம் இந்த ப்ளூ சட்டையெல்லாம் பேச மாட்டாங்க. நம்ம தான் நம்மளை பாராட்டிக்கணும் அப்படிம்பாங்கல்லங்க. இந்த மாதிரி படத்தையெல்லாம் கொஞ்சம் பாராட்டி கொண்டு மேலே கொண்டு வந்தோம்னா இன்னும் இந்த மாதிரி படங்கள் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்மி பட்ஜெட் தான் போல். இதெல்லாம் ஓ இது ஒரு வேளை ஓடிடி வந்ததுக்கப்புறம் இது ஹிட் ஆகுமா அதுவும் தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு படம் பிடிச்சிருக்குது, படம் நல்லா இருக்குதுங்க, படம் பார்க்கல. நான் இது நல்ல கருத்து கொண்டது. எல்லாமே கடைசியில் சீரியஸாக போகிறது எல்லாமே கடைசி காமெடியாக தான் முடியும். இந்த யோகி பாபு மாதிரி மொக்க காமெடி பண்ணாமல் கவுண்டர் காமெடியெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. நல்லா ப நல்லா இருக்குதுங்க படம். ஃபேமிலியோட தைரியமாக பார்க்கலாம். குழந்தை குட்டி வச்சுட்டே பார்க்கலாம். எந்த வயசு குழந்தையா இருந்தாலும் கூட வச்சு பார்க்கலாம். அசிங்கமாக ஆபாசமாக லவ்வுங்கிற ப இதில் இப்போ ஹீரோயினுக்கு அரை குறை போட்டுட்டு லவ் மூடில் பாட்டு போடுறது எதுவுமே இல்லைங்க. ஹீரோவும் ஹீரோயின்னு தொட்டு பேசுறதோட சரியாக தவிர வேறு எதுவுமே அசிங்கம் இருக்காது படத்தில். வாசனமும் அதே மாதிரி ரொம்ப கேவலமான வாசனமெல்லாம் எதுவும் இல்லை. தயவு செஞ்சு எல்லோரும் படம் பாருங்கள். படம் நல்ல படம். மறுபடியும் சொல்கிறேன், ஒருத்தர் ஒருத்தன் அது ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு வகையில் அவங்க வாழ்க்கையில் தப்பான ரூட்டில் போயோ ஏதோ நடந்து அவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் குடும்பங்க சப்போர்ட் பண்ணுங்கள். கூட நின்று கடைசி சப்போர்ட்னா நீங்கள் உடனே ஒரு ஒரு ரூபா கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க சப்போர்ட்டு. மன ரீதியாக சப்போர்ட் கொடுங்க, தோளில் தட்டி கொடுங்க. நான் இருக்கிறேன்டா விட்றேன், நான் அங்கே இருக்கிறேன், நீ தைரியமாக இரு, நீ போராடு, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், எங்கேனாலும் முடிஞ்சு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதாவது நான் ரெண்டு வேளை சாப்பிட்றேன்னா மூணு வேளை சாப்பிட்றேன்னா உனக்கு ஒரு வேளை சாப்பாடு நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுத்து போராட வைங்க. அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்கள் யாராக இருக்கட்டும், குத்தி காமிக்காதீங்க. ஐயோ அவன் தோற்று போயிட்டான், நீ அன்னைக்கு அப்படி பண்ண இல்லை இப்படி பண்ணி இப்போ இப்போ அதுக்கு அனுபவிக்கிற, அதனால் அவன் நான் கண்டுக்க மாட்டேன். இந்த நிலைமை உங்களுக்கு வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆகி போயிரு.
இல்லை நீங்கள் தான் ஐயாயிரம் வருஷம் வாழ போகிறீங்களா? இல்லை அந்த தோற்று போனவன் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் ஐயாயிரம் வருஷம் வாழ போகிறானா? அவன் தோற்று கஷ்டப்பட்டுட்டு ஜெயிச்சுட்டான், அடுத்த நாளையும் கூட செத்து போகல, அது சொல்ல முடியாது. இல்லை தோல்வியிலேயே மனம் உடஞ்சி சூசைடும் கூட பண்ணிக்கல. ஆனால் நீங்கள் கூட இருந்து கொடுக்குற ஆறுதல், அதுவும் கூட பிறந்தவங்க யாராவது அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ அண்ணன் தம்பியோ, நான் இருக்கிறேன் நீ போராட, உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதுவே அவனுக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கு. அவங்களுக்கு அந்த கீழே விழுந்து கிடக்கிறவங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுத்து நீங்கள் தோளில் தட்டி கொடுங்க. அதுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கிற விடு, பார்த்துக்கல விடு, ஏதோ ஒன்று பண்ணல விடு, தைரியமாக நிம்மதியை தூங்கி எந்திரி, நம்ம பார்த்துட்டு விடு, நாளைக்கு காலைல சரியாக போயிடும் அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தையை பேசுங்க. பேசவே மாட்டேன், ஆனால் கடைசிக்கு உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, எட்டி வச்சு கேவலப்படுத்தாதீங்க, குற்றம் சொல்லிகிட்டே இருக்காதீங்க, குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. அவன் அன்னைக்கு அப்படி ஆடினா தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறான், இப்படி ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்குனீங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? அந்த அந்த மன உளைச்சல்லையே அவங்களால அந்த குழியிலேருந்து எந்திரிச்சு மேலே வரவே முடியாது. தயவு செஞ்சு குடும்பங்களை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அதை கெட்டவனாக கூட இருக்கட்டுங்க, அது நேற்று வரைக்கும் அவன் கெட்டவனாக இருந்துட்டு போகிறான், இந்த அடிபட்டுட்டான் இல்லையா, அவனுக்கு சொல்லி ஜெயிக்க வச்சுட்டு அவனை மேலே கொண்டு வர வச்சுட்டு மேலே குழியிலேருந்து மேலே தூக்கி விட்டுட்டு, பார்த்தியா நீ இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டே இப்போ குழியில் விழுந்து மேலே வந்திருக்கிற முடியாது, ஒழுக்கு மாறுன்னு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்காட்டியும் கூட அந்த குழியில் விழுந்த அந்த அந்த நேரம் வந்து அவனுக்கு நிறைய கற்றுக்குவான், அவனே தெளிவாயிடுவான். அதுதான் பட்டு பட்டணும்னு சொல்கிறாங்களே அதுதான். ஆனால் அதை விட்டு போட்டு நீங்களே ஒதுக்குனீங்கன்னா இந்த என்ன பண்ண முடியும் அவனால், அந்த பர்சனால், அந்த ஒரு மனுஷன், அது ஆணோ பெண்ணோ. தயவு செஞ்சு குடும்பம் கூட நின்னு பாருங்கள். இந்த படம் நல்ல படம். கேபி திரு திருமாறன் அவருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். நல்ல படம் எடுத்துக்கிறீங்க. இந்த படத்தை ஓட வைக்க வேண்டியது மக்கள் நம்ம பொறுப்பு. தயவு செஞ்சு ஓட வைங்க. நல்லா இருக்கிறது படம், படம் பாருங்கள். எல்லாருக்கும் நல்ல எண்ணங்களை விதிப்போம். எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.